ஓம் கால பைரவரே போற்றி போற்றி ஓம் கால பைரவரே போற்றி போற்றி என் அன்பு பிள்ளையே உன் வாழ்க்கையில் மங்களத்தை அள்ளித்தர உன் கால பைரவர் உன்னை தேடி வந்திருக்கிறேன் நான் சொல்வதை முழுமையாகவும் அமைதியாகவும் கேள் என் தங்கமே செல்லமே அதீத மன போராட்டங்களில் இருக்கின்றாயல்லவா இதை நீ கேட்கும் நொடி யாரால் நீ மனமுடைந்து இருக்கின்றாயோ அவர்களும் உன்னை நினைத்து வருந்துவார்கள் உன் வாழ்க்கையில் பல நாட்களாக கஷ்டங்களும் கண்ணீரும் துணையாக இருக்கின்றது அதனால் சரிவர தூக்கம் இல்லாமல் தத்தளித்து கொண்டிருக்கின்றாய் நிம்மதியாக உறங்காமல் எதையோ நினைத்து அழுது கொண்டிருக்கின்றாய் சில நாட்களாகவே நீ எதையோ பறிகொடுத்தாற்போல் காணப்படுகின்றாய் காணப்படுகின்றாய் என்றெல்லமே நீ வாழும் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் வேண்டாமா உன்னை யாரும் பெருமையாக நினைக்க வேண்டாமா உன்னை பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து உன்னிடம் சேர வேண்டாமா அதற்காகத்தான் நீ இவ்வளவு கஷ்டப்படுகின்றாய் நிச்சயமாக நீ எதை எதிர்பார்த்தாயோ அது உன் வாழ்வில் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் இன்று வரை நீ நடக்குமா நடக்காதா என்று தவித்துக் கொண்டிருந்த ஒரு விஷயம் உனக்கு நிச்சயமாக நடக்கும் பல நாட்களாக நீ வைத்த வேண்டுதல்கள் தாமதமாகி தாமதமாகி இப்பொழுது முடிவுக்கு வந்துவிட்டது பல நாட்களாக நீ வைத்த வேண்டுதல்கள் இவ்வாறாக காலம் கடந்து செல்வது நல்லதா என்று என் பாதங்களில் வந்து வேண்டிக் கொள்கிறாய் அந்த வேண்டுதல் இதோ நிகழ்வுக்கு வந்துவிட்டது என்னுடைய நாமத்தை உன்னுடைய நாவினால் உச்சரி அது உன்னை பாதுகாக்கும் நீ சற்று பொறுமையாக இருக்க வேண்டும் பொறுமையாக இரு என்பது அடிமையாக இரு என்பது அர்த்தமல்ல அமைதியாக இரு என்றும் அர்த்தமல்ல உனக்கு உன் விருப்பத்திற்கு மாறாக சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது அதை சகித்து கொள்ளும் தன்மையின் பெயர்தான் பொறுமை என்ன நடந்தாலும் நீ என்னை மறவாதே அனைவரின் காலத்தையும் நிர்ணயிப்பவன் நான் இந்த உலகத்திற்கு வழிகாட்டுபவனும் நானே உன்னுடைய அப்பாவாகிய நான் உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பேன் நீ எந்த இடத்தில் இருந்தால் நல்லது என்று எனக்கு தெரியும் பெற்ற அனுபவங்களை நீ பாடமாக வைத்துக்கொள் கற்ற பாடங்களை பாதையாக மாற்றிக்கொள் நம்பிக்கையோடு நடைபோடு என்னுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் உண்டு விரைவில் நீ நிறைவான வாழ்க்கையை வாழப்போகிறாய் கவலைகளை விடு கண்ணீரை துடை உன் கற்பனைகளும் கனவுகளும் தவறு என்று நான் ஒரு நாளும் சொன்னதில்லை அது உன் வாழ்வில் நிஜத்தில் இடம்பெற வேண்டும் உன்னுடைய கனவுகள் நிறைவேறும் பொழுது நான் உன்னை விட சந்தோஷமாக இருப்பேன் உனக்கு பிடித்த விஷயங்கள் நடக்குமா நடக்காதா என்று நான் சொல்ல மாட்டேன் ஆனால் உன் வாழ்க்கைக்கு எது நல்லதோ அதை நான் கண்டிப்பாக தருவேன் என் மீது நம்பிக்கை வைத்து நீ சந்தோஷமாக இரு உன் கண்ணில் கலந்த கனவுகள் எல்லாம் நிஜமாக போகிறது எனக்கு தெரியும் என் பிள்ளையே நீ மகிழ்ச்சியாக இல்லை உன் மனம் வேதனைகளால் தவித்துக் கொண்டிருக்கிறது அமைதி துளியும் இல்லை இதற்கெல்லாம் காரணம் என்னவென்று தெரியுமா என் செல்லமே உன் மனம் அமைதியில்லாமல் தவித்துக் கொண்டிருப்பதற்கு ஒரே ஒரு காரணம்தான் அது நீ அதிகமாக யோசிப்பது மட்டும்தான் எந்த ஒரு விஷயத்தையும் அதிகமாக யோசிக்க தேவையில்லை ஏனெனில் எப்பொழுதும் சிறப்பான முடிவுகள் எல்லாம் சில நொடிகளில்தான் எடுக்கப்படுகிறது எனவே மனதை அழைப்பாய விடாமல் ஒரே நேர்கோட்டில் பார் எப்பொழுதும் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்கிறேன் என்று நீ செய்யும் தவறு என்னவென்று தெரியுமா நடந்து முடிந்த பிரச்சனைகள் பற்றியே நினைத்து கொண்டிருப்பதுதான் பிரச்சனைகளை பற்றியே சிந்தித்துக்கொண்டிருந்தால் கொண்டிருந்தால் இன்னும் பிரச்சனைகள் அதிகமாகத்தான் வரும் ஆனால் அதையெல்லாம் நீ ஒரு நிமிடம் ஒதுக்கி வைத்துவிட்டு தீர்வுகளை பற்றி சிந்திக்க ஆரம்பித்தால் உன் பிரச்சனைகளை தீர்க்க வேண்டிய காரணங்கள் நிறையவே உன் கண்ணெதிரே தோன்றும் நடந்து முடிந்ததை பற்றி யோசிப்பதால் இனி எந்த பயனும் இல்லை இனி நடக்க போவதைப் பற்றி யோசித்துப்பார் தங்கமே எதிர்காலத்தை பற்றி எப்பொழுதும் பயம் கொள்ளாதே அதற்கான தீர்வும் அதற்கான வழியும் நிகழ்காலத்தில் தான் உள்ளது ஒன்றை நீ நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் எதிர்காலம் பல யதார்த்தங்களை கொடுக்க கூடியது நிகழ்காலம் பல எதார்த்தங்களை என் செல்ல பிள்ளையே அலங்காதே மன தைரியமாக இரு நீ சமாளித்து வெல்வா என்றுதான் உனக்கு நான் சில சவால்களை கொடுக்கின்றேன் உன்னை தனியா தவிக்க உன் அப்பா நான் உன்னை விட்டு விடுவேனா இத்தனை கஷ்டங்களையும் சோதனைகளையும் தருகின்ற நானே அதை தாங்கும் சக்தியையும் நான் உனக்கு தருவேன் உன்னால் தாங்க முடியாத கஷ்டங்களை என்றுமே நான் உனக்கு கொடுக்க மாட்டேன் கலங்காமல் இரு இந்த நிலை கூடிய விரைவில் மாறும் நீ செய்ய வேண்டியது எல்லாம் உனது இந்த இக்கட்டான சூழ்நிலையில் என் மீது நம்பிக்கை கொண்டு திடமான மனதுடன் அனைத்தையும் கடந்து வா எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன் நம்பிக்கையோடு இரு என் பிள்ளையே நீ எப்பொழுதும் ஒரு பூவைப் போல இருக்க விரும்புகிறாய் அழகாக மலர வேண்டும் கண்களுக்கு அழகாக இருக்க வேண்டும் சந்தோஷமாக தன்னை வைத்து கொள்ள வேண்டும் என்று எப்பொழுதும் நினைக்கிறாய் ஆனால் செல்லமே உன் அப்பா நான் உன்னை எப்பொழுதும் ஒரு பூவாக பார்ப்பதில்லை தங்கமே பூவானது காலையில் பூத்து மாலையில் வாடிவிடும் எத்தனை அழகாக இருந்தாலும் எத்தனை சந்தோஷமாக இருந்தாலும் கூடிய விரைவில் அது வாடிவிடும் அல்லவா அதனால்தான் நான் ஒருபொழுதும் என் பிள்ளைகளை மலராக பார்ப்பதில்லை நான் உன்னை மரமாக்க முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன் நீ விருட்சமாக படர்ந்து வேரூன்றி நிற்க வேண்டும் நீண்ட காலத்திற்கு செழித்து நிற்க வேண்டும் உன்னை மட்டுமின்றி மற்றவர்களுக்கும் நிழல் கொடுக்கும் மரமாக நீ உயர்ந்து நிற்க வேண்டும் பூவை ரசிப்பது போல மற்றவர்கள் எல்லாம் மரத்தை ரசிப்பது இல்லை பூவை விட மரங்களே ஆயிரவித பழங்களை கொடுக்கும் என்னை யாரும் ரசிப்பதில்லை என்று மரம் ஒருபொழுதும் சோர்ந்து விடுவதில்லை மேலும் இன்னும் பலம் கொண்டு தன்னுள் ஆயிரம் ஆயிரம் பூக்களை பூக்கச் செய்யும் கல்லடியே பட்டாலும் மரங்கள் கனிகளை மட்டுமே கொடுக்கின்றது பூவை கிள்ளினால் வாடிவிடுவது போல மரங்களை அத்தனை சுலபமாக ஆட வைக்க முடியாது அதே போன்று நீனும் மன தைரியத்துடனும் நம்பிக்கையுடனும் வளர வேண்டும் யாரேனும் உனக்கெதிராக சொல்லிவிட்டாலோ அல்லது உனக்கெதிராக எதிராக செய்து விட்டாலோ உடனே வாடி போகிறாய் எதிர்த்து நிலியன் தங்கமே எந்த ஒரு சிறு சிறு பிரச்சனைகளுக்கும் அலங்கிக்கொண்டே இருக்காதே எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் என் அப்பா பார்த்து கொள்வார் நான் மரம் போல வேரூன்றி நிற்பேன் நான் ஒரு நாளும் சோர்ந்து போக மாட்டேன் என்று தைரியமாக இரு இந்த மரம் என் அப்பாவால் வளர்க்கப்பட்ட மரம் அதற்கு வேறாக என் அப்பாவே இருக்கின்றார் மாபெரும் விருட்சமாக காலம் காலமாக நிலைத்து நிற்கும் இந்த மரத்தை எளிதில் யாராலும் சாய்க்க முடியாது என்று திடமாக நீ நம்பு என் பிள்ளைகளிடம் மன தைரியமும் மன திடமும் கட்டாயமாக இருக்க வேண்டும் எது நடந்தாலும் நான் தைரியமாக எதிர்த்து நின்று வென்றுவிடுவேன் என்ற தைரியமும் எல்லாம் நன்மைக்கே என்ற மன பக்குவமும் நான் என் அப்பாவின் பிள்ளை நான் எதற்காகவும் பயப்பட மாட்டேன் என்ற கர்வமும் கட்டாயம் தேவை இவை அனைத்தையும் நீ கட்டாயம் பின்பற்றி வந்தால் உன் வாழ்க்கை மிக சிறப்பாக அமையும் என் தங்கமே நான் என்றும் உன்னுடனே இருப்பேன் நான் உனக்கு துணையாக நீ செல்லும் இடங்களெல்லாம் துணையாக நானே வருவேன் என்னம்போல் வாழ்க்கை வாழ்க வளமுடன் ஓம் கால பைரவரே போற்றி போற்றி ஓம் கால பைரவரே போற்றி போற்றி